வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்ச செய்தி ஒன்று. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தமிழகத்தில் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த எஸ்எஸ்எல்சி மற்றும் பிளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி வருகிறார். இந்த ஆண்டுக்கான முதல் கட்ட பரிசளிப்பு விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் நடந்தது. அப்போது நூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளைச் சேர்ந்த எண்ணூறு மாணவ மாணவிகளுக்கு விஜய் பரிசு வழங்கினார். பத்தொன்பது மாவட்டங்களில் உள்ள நூற்றி ஏழு தொகுதிகளைச் சேர்ந்த அறுநூற்றி நாற்பது மாணவ மாணவிகளுக்கு விஜய் பரிசு தொகை வழங்கியிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே இது குறித்த போட்டோக்களும் வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. விழாவில் விஜய் நீட் தேர்வை பற்றி பேசியது ரசிகர்கள் மற்றும் அரசியல் பிரபலங்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. ஒன்பது மணி நேரம் நடந்த இவ்விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பரிசை வழங்கினார். அதை முடித்துவிட்டு சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டுக்கு திரும்பினார். அங்கு அவர் வீட்டுக்கு முன் ரசிகர்கள் கூட்டம் சூழ்ந்தது. இதனால் விஜய் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அவரது வீட்டு மாடியில் நின்று அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துவிட்டு சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.